ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ninety kids chocolate. இதில் நம்ம அந்த காலத்தில் என்னென்ன சாப்பிட்டோமோ அது அப்படியே இருக்குது. இதை வந்து நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். குச்சி மிட்டாய், இது அந்த பல்லி மிட்டாய், அந்த சீனி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்கள்ல அது. இது பாருங்க ஜெல்லி மிட்டாய். இது ஆரஞ்சு மிட்டாய். இது புளிப்பு chocolate. இது கடல கேக், தேன் மிட்டாய். இது சோடு மிட்டாய். இது பாருங்க எள்ளு எள்ளு உருண்டை. இது எலந்த ஜாம், எலந்த ஜாம். இது தேங்காய் மிட்டாய், அதாவது காசு மிட்டாய்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் அந்த காலத்து கிட்ஸுங்க chocolate. எடக்கல் மிட்டாய். இது அந்த கயிறு வச்சு சுற்றி விளையாடுவாங்கல்ல அந்த மிட்டாய். இது இது வந்து ஏதோ ஒரு பாக்கு, மம்மி டாடி மாதிரி. இது ஒரு பாருங்களேன். அப்புறம் இது ஒரு ரெண்டு பால்ஸ் இருக்குது, பால் மிட்டாய். இது பாருங்க, இது வந்து மஞ்ச் மாதிரி இருக்கும், உள்ள chocolate மாதிரி மஞ்ச் அந்த மிட்டாய். இது பாருங்க கோல்டு காயின் மிட்டாய். இது பாருங்க கோல்டு காயின் மிட்டாய். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.